எ வரிசை சொற்கள். ஏடு ஏ டு ஏடு. ஏலக்காய் ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஏணி ஏ ணி ஏணி. ஏர்கலப்பை ஏ இர் க ல இப் பை ஏர்கலப்பை. ஏழு ஏ ழு ஏழு. ஏவுகணை ஏ உ க ணை ஏவுகணை. ஏறுதல் ஏ று த இல் ஏறுதல். ஏலம் ஏ ல இம் ஏலம். ஏரி ஏ ரி ஏரி. ஏற்றுமதி ஏ இர் று ம தி ஏற்றுமதி. ஏர் உழுதல் ஏ இர் உ ழு த இல் ஏர் உழுதல். ஏட்டு சுரைக்காய் ஏ it to சு ரை இக் கா இ ஏட்டு சுரைக்காய். ஏற்றம் இறைத்தல் ஏ இர் ற இம் இ ரை இத் த இல் ஏற்றம் இறைத்தல். ஏடு ஏ டு ஏடு. ஏலக்காய் ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஏணி ஏ ணி ஏணி. ஏர்கலப்பை ஏ இர் க ல இப் பை ஏர்கலப்பை. ஏழு ஏ ழு ஏழு. ஏவுகணை ஏ உ க ணை ஏவுகணை. ஏறுதல் ஏ று த இல் ஏறுதல். ஏலம் ஏ ல இம் ஏலம். ஏரி ஏ ரி ஏரி.
ஏற்றுமதி. ஏ இர் று ம தி ஏற்றுமதி. ஏர் உழுதல். ஏ இர் உ ழு த இல் ஏர் உழுதல். ஏட்டு சுரைக்காய். ஏ it to சு ரை இ கா இ ஏட்டு சுரைக்காய். ஏற்றம் இறைத்தல். ஏ இர் ற இம் இ ரை இ த இல் ஏற்றம் இறைத்தல்.
Thanks for watching.